Assalamu Alaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். கற்றுக்கொள்வோம், கடைப்பிடிப்போம். தினமொரு தகவல். தகவல் எண் 1008. தலைப்பு இறை தூதர்கள் தொடர் 77. அன்பானவர்களை, கண்ணியத்திற்குரியவர்களை, மூஸா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தாய் அல்லாஹ் சொன்னது போல் நைல் நதியில அவர்களுடைய பிள்ளையை ஒரு தொட்டில் அமைத்து அதிலே செல்லுமாறு அனுப்பினார்கள். அதோடு அவருடைய சகோதரியை அந்த குழந்தை எங்கே செல்கிறது, எப்படி போகிறது என்பதை பார்ப்பதற்காக அந்த குழந்தையுடனேயே கரையோரமாக மூஸா நபி அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சகோதரியையும் அனுப்பி வைத்தார். அந்த குழந்தையுடைய தொட்டில் நேராக ஃபிரௌனுடைய அரண்மனைக்குள்ளே அந்த புறத்து ராணிகள் முக்கியஸ்தர்கள் குளிக்கக்கூடிய அந்த பகுதிக்கு வந்தது. நதியில் மிதந்து வந்த அவரை ஃபிரௌனுடைய குடும்பத்தினர் எடுத்துக்கொண்டார்கள். பிற்காலத்தில் அவர் அவர்களுக்கு விரோதியாகவும் துக்கம் தருபவராகவும் ஆவதற்காக நிச்சயமாக ஃபிரௌனும் ஹாமானும் அவ்விருவரின் படைகளும் தவறிழைப்பவர்களாகவே அந்த ஆண் குழந்தையை எடுத்து வளர்த்தார்கள். இன்னும் குழந்தையை கண்ட فقالت امرأة فرعون قرة عين لي ولك لا تقتلوا عسى أن ينفعنا أو نتخذه ولدا وهم لا يشعرون. இன்னும் குழந்தையை கண்ட ஃபிரௌனின் மனைவி, இக்குழந்தை எனக்கும் உமக்கும் கண் குளிர்ச்சியாக இருக்கிறது, இதை நீர் கொன்று விடாதீர், நமக்கு இவர் பயனளிக்க கூடும், அல்லது நாம் இவரை நம் புதல்வராக்கிக் கொள்ளலாம், சுவீகரித்துக் கொள்ளலாம் என்று சொன்னால் இன்னும் அவர்கள் இதன் விளைவு என்னவாகும் என்பதை உணர்ந்து கொள்ளவில்லை. وأصبح فؤاد أم موسى فارغة إن كادت لتبدي به لولا أن ربطنا على قلبها لتكون من المؤمنين. மூசாவுடைய தாயின் இதயம் துக்கத்தால் வெறுமையாகிவிட்டது. நம்பிக்கையாளர்களில் உள்ளவளாக இருப்பதற்காக நாம் அவள் உள்ளத்தை உறுதிப்படுத்தாது இருந்திருந்தால் அவள் அதனை மூசா ஆற்றில் விடப்பட்டதை வெளிப்படுத்த முனைந்திருப்பாள். இன்னும் மூசாவின் சகோதரியிடம் அவரை நீ பின்தொடர்ந்து செல் என்றும் அவர் தாய் கூறினாள்.
அவர்கள் உணராத விதத்தில் அவள் தூரத்தில், அந்த சகோதரி தூரத்திலிருந்து அவரை கவனித்து வந்தாள். முன்னதாகவே அவர் மீது பால் கொடுக்கும் பெண்களை நாம் தடுத்து விட்டோம். எந்த தாயுடைய செவிலித்தாயுடைய பாலையும் குடிக்காமல் குழந்தை தொடர்ந்து அழுது கொண்டே இருந்தது. அவருடைய சகோதரி வந்து கூறினால், உங்களுக்காக பொறுப்பேற்று அவரை பால் ஊட்டி வளர்க்கக்கூடிய ஒரு வீட்டினரை நான் உங்களுக்கு அறிவிக்கட்டுமா? மேலும் அவர்கள் அவர் நன்மையை நாடுபவராக இருப்பார்கள் என்று அந்த சகோதரி கூறியதை கேட்டு உடனே அவ்வாறு பால் கொடுக்கக்கூடிய செவிலித்தாயை அழைத்து வாருங்கள் என்று சொல்லப்பட்ட போது இவ்வாறு அவருடைய தாய் கண் குளிர்ச்சி அடையவும் மேலும் துக்கப்படாமல் இருக்கவும் நிச்சயமாக அல்லாஹுவின் வாக்குறுதி உண்மையானது என்பதை அவள் அறிந்து கொள்வதற்காகவும் நாம் அவரை, மூசாவை, குழந்தையை அவர் தாயாரிடத்தே திரும்ப சேர்த்தோம். எனினும் அவர்கள் பெரும்பாலோர் இதை அறிய மாட்டார்கள். ஆக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன சொன்னானோ அதை அப்படியே நிறைவேற்றி காட்டினான். பிள்ளையை இழந்த உள்ளம் வெறுமையாகிவிட்டது. இறை நம்பிக்கை மட்டும் அவர்களுக்கு இல்லை என்றால் என் குழந்தையை நான் ஆற்றில் போட்டுவிட்டேன் என்று அவர்கள் மற்றவர்களிடம் சொல்லக்கூடிய அளவுக்கு புலம்பி இருப்பார்கள், வெளிப்படுத்தியிருப்பார்கள். அல்லாஹுடைய வாக்குறுதி உண்மையானது என்று அவர்கள் பொறுமை காத்த காரணத்தால் அத்தனை தாய்மார்களின் பால்களையும் புறந்தள்ளி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சகோதரி சொன்னதற்கிணங்க பெற்றெடுத்த தாயை அந்த குழந்தைக்கு பால் கொடுக்கக்கூடிய விதத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களை அந்த அரண்மனையிலேயே வளரச் செய்தான். அவர்களுடைய வளர்ச்சியை, அதனுடைய ஆரம்பம், அவர்களுடைய வாலிப பருவத்தை அவர்கள் நெருங்கும் போது அவர்களுக்கு நடந்த ஒரு சம்பவம், அதையும் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். Assalamu Alaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.